ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அதற்குப்பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். ஆம் பிரியமானவர்களே, பாவத்தின் விளைவு அதிக கேடு. இதை நாம் ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. பாவம் ஒரு மனிதனை கேடான பாதையிலே நடத்தி கொண்டு செல்லும். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? பாவம் ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையிலே நுழைந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். எப்படி பாவத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும்? ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழும்போது நிச்சயமாக பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது, நம்மை அண்டவும் முடியாது. வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வரையிலும் பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது. இரண்டாவது, பாவம் செய்யாமல் இருப்பதற்கு நமக்கு அவசியமான ஒன்று தேவனுக்கு பயப்படுகிற பயம். தேவ பயம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் பாவத்திற்கும் அந்த இருதயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. யோசேப்பு தேவனுக்கு பயந்து வாழ்ந்தபடினாலே பாவம் அவனுக்கு அருகாமையிலே வந்தபோது கூட அதற்கு விலகி ஓடினான் என்று ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் மிகவும் கொடிதானது. அது செய்கிற வரையிலும் நம்மை உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கும். பாவத்தில் விழுந்துவிட்ட பிற்பாடு நம்மை குற்ற உணர்வுக்குள்ளாக மாற்றி நம்மை வேதனைப்பட வைத்துவிடும். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. இந்த மனிதன் யார்? முப்பத்தி எட்டு வருடம் ஒரே இடத்துல படுத்து கிடந்தவன். அவனால் அசைய முடியாது, அவனாலே தன்னாலே எந்த காரியத்தையும் செய்து கொள்ள முடியாது. எல்லாராலும் ஒதுக்கி தள்ளப்பட்டவன், உதவியற்ற மனிதன். ஆண்டவர் அவனை சந்தித்து, நீ சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று அவனை விடுதலையாக்கின பிற்பாடு அவனை பார்த்து சொன்ன வார்த்தை, அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு அனுப்புகிறதின் நோக்கம் என்ன?
உங்களில் ஒரு சிலர் அல்லது யாராவது ஒருவர் ஏதோ ஒரு காரியத்தில் விழுந்து போயிருக்கிறீர்களா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாவத்தின் சம்பளம் மரணமே. பாவத்தின் விளைவு நன்மையாக இருக்காது. சொல்லப்போனால் அது அதிக கேடானதை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்துவிடும். பாவம் உங்களை வெளியரங்கமான விதத்தில் அவமானப்படுத்திவிடும். மிகுந்த எச்சரிக்கையோடு ஆண்டவருடைய வசனத்தின்படி நடந்து தேவனுக்கு பயப்படுகிற பயத்தில் எப்போதும் நிறைந்தவர்களாய் பாவத்திற்கு விலகி ஓடுங்கள். பாவம் என்றால் என்ன? இந்த வேத வசனத்திற்கு மாறாக நடப்பதே பாவம். தீய நோக்கமே பாவம். ஆகினாலே வசனத்தின்படி வாழுங்கள். பாவத்திற்கு விலக்கி உங்களை காத்து கொள்ளுங்கள். அப்பொழுது எந்த கேடானதும் எந்த வேதனைக்குரியதும் துக்கத்துக்குரியதும் சேதப்படுத்துகிறதும் உங்களை அணுகாதபடிக்கு தேவன் உங்களை பாதுகாப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். பாவத்திற்கு எச்சரிக்கையாயிருங்கள். பாவம் உங்களை தொட்டு விடாதபடிக்கு நீங்கள் அதற்கு விலகி ஓடுங்கள். தேவ வசனம் கட்டாயம் உங்களை பாதுகாத்து பரிசுத்த வழியிலே உங்களை வழி நடத்தும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அதிக கேடானதொன்றும் எங்களுக்கு வராதபடிக்கு பாவம் செய்யாத ஒரு நிலைமையிலே நாங்கள் ஜீவிக்க உதவி செய்யும். எப்பொழுதும் வேத வசனத்தின்படி வாழ்ந்து உமக்கு பயப்படுகிற பயத்தோடு ஜீவித்து நீர் எங்களுக்கு காட்டுகிற பாதையிலே தொடர்ந்து நடக்க உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பாவத்தின் விளைவு நன்றாயிருப்பதில்லை. ஆமேன்.